அனைவருக்கும் வணக்கம். இன்று உயிர் எழுத்துக்களின் இரண்டாவது எழுத்தான ஆவணா என்ற எழுத்தை பார்க்கலாம் வாருங்கள். வணக்கம் பிள்ளைகளே, எல்லோரும் நன்றாக இருக்கின்றீர்களா? சரி, இன்று நாங்கள் ஆவண்ணா என்ற எழுத்தை பார்க்கலாம். சென்ற வாரம் நாங்கள் ஆனா என்ற எழுத்தை பார்த்திருந்தோம். அதை நீங்கள் படித்திருப்பீர்கள் இல்லையா? அதே மாதிரி இந்த ஆவண்ணா என்ற எழுத்தும் எப்படி நாங்கள் உச்சரிப்பது என்பதை இங்கு காணலாம். இப்போது இதில் இரண்டு படங்கள் போட்டிருக்கு, பார்த்தீங்களா? இரண்டு படங்கள் இங்கு இருக்கின்றது. ஒரு படம் ஒருவர் ஆனா என்ற எழுத்தை சுட்டிக்காட்டியபடி நிற்கின்றார், சரிதானே? அடுத்த படத்தில் சூரியன் ஒளி வீசியபடி காட்சியளிக்கின்றது. இரண்டு படங்கள் இங்கே இருக்கின்றது. முதலாவது படத்தை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது படத்துல இருக்கின்றவங்க பார்க்கும்போது எப்படி தெரிகின்றது உங்களுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிறவர்களை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுகின்றது? யார் அவர் என்று உங்களுக்கு தோணுகின்றது? சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்ட், நீங்க சொன்னது சரியான பதில், ஆசிரியர். சரி, என்னை போல் ஒரு ஆசிரியர் அங்கே இருக்கின்றார். பாத்தீங்களா அந்த படத்தில்? சரி, ஆசிரியர், ஆசிரியர். அப்போ ஆவணாவை எப்படி உச்சரிக்க வேண்டும்? ஆ, ஆனாவை அ என்று மிகவும் குறுகிய ஒலியில, மிகவும் மெல்லிய குறுகலான சத்தத்துல நாங்க உச்சரிக்கின்றோம். அதே மாதிரி இல்லாமல் இந்த ஆவணா என்ற எழுத்தை ஆ என்று உச்சரிக்க வேண்டும். வாயை நன்றாக திறந்து நாங்க உச்சரிக்க வேண்டும். ஆ என்று உச்சரிக்க வேண்டும். ஆவண்ணா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ, ஆவண்ணா. அங்கே இன்னொரு தரம் ஆ, ஆவண்ணா. சரி, ஆ சி ரி ய இர், ஆசிரியர். இங்கே இருக்கின்ற படம் ஆசிரியரின் படம். சரி, இப்போ அடுத்த படத்தை பாருங்கள். அடுத்த படத்தில் போட்டிருக்கும் சொல் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமான சொல் தான். நீங்கள் இதுவரை அறிந்திருக்க மாட்டீர்கள். இப்போது அதை பார்க்கலாம். ஆ த வ இன், ஆதவன். ஆதவன் என்றால் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த படத்தை பார்த்து சொல்லுங்க. இந்த ஆதவன் என்றால் என்னவாக இருக்கும்? இந்த படத்துல உங்களுக்கு என்ன தெரியுது?
சரி, சூரியன். சரி, அந்த சூரியன் தான் ஆதவன். புரியுதா? அந்த படத்தில் இருக்கிற சூரியனுக்கு இன்னொரு பெயர் ஆதவன். இப்போ உங்களை வீட்டில் உங்களுக்கு முழு ஃபுல் நேம் இருக்கும், முழு பேர் இருக்கும். ஆனால் வீட்டில் உங்களை வேற பேர் கொண்டும் கூப்பிடுவாங்க இல்லையா? உங்களை அழைப்பார்கள், வேற பெயராலேயும் உங்களை அழைப்பார்கள். அதே மாதிரி சூரியன் என்றவருக்கு இன்னொரு பெயர் இருக்கின்றது, அதுதான் ஆதவன். ஆவண்ணா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றது. சரியா பிள்ளைகளே? இங்கே சொல்லுங்கள். ஆசிரியர், ஆசிரியர், ஆதவன், ஆதவன். சரி, இந்த இரண்டு சொற்களையும் நன்றாக சொல்லி பழக வேண்டும். சரியா பிள்ளைகளே? இப்போது இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் என்ன இருக்கின்றது? ஆவண்ணா என்ற எழுத்து இதில் இருக்கின்றது. உங்களுக்கு முன்னாடியே நீங்க ஆனா என்ற எழுத்தை எழுதி பழகி இருப்பீர்கள் இல்லையா? ஆனா எப்படி எழுத வேண்டும், எந்த வழிமுறையில் எழுத வேண்டும் என்பதை நீங்க முன்னாடியே படிச்சிருப்பீங்க இல்லையா? அதை எழுதி பழகியும் இருப்பீர்கள். அதே மாதிரி ஆனாவை எழுத வேண்டும். அதாவது அந்த வட்டத்திலிருந்து நீங்கள் ஆரம்பித்து கீழ் நோக்கி கொண்டு வந்து அரைவட்டமாக்கி குறுக்காக கொண்டு வந்து மேல் நோக்கி போய் ஒன்று மாதிரி எழுதினால் அது ஆனா. அப்படி நீங்க எழுதும் போது ஆனா எழுதும் போது எப்படி மேல் நோக்கி கடைசியில் போய் கீழே வரும்போது கைவிடாமலே வந்து நீங்கள் அதில் அரைவட்டம் போட்டு மெல்லிசாக சுளிக்க வேண்டும். அப்படி சுளித்தால் அது ஆவண்ணா. அதாவது ஆனா மாதிரி எழுதி கைவிடாமலே கீழே கொண்டு வந்து அதை சுளிக்கல் வேண்டும். அப்படி சுளித்தால் அது ஆவண்ணா. ஆனாக்கும் ஆவண்ணாக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், ஆனாவின் நுனியில் அடியில் ஒரு சின்ன ஒரு வட்டம் அரை வட்டம் வரும். அவ்வளவுதான் ஆனாக்கும் ஆவணாக்கும் உள்ள வித்தியாசம். சரியா பிள்ளைகளே? இது அடுத்த பயிற்சி. இந்த பயிற்சியை பாருங்கள். ஆனா பயிற்சி செய்த மாதிரியே இதுவும் இருக்கின்றது. எழுதி பழகுவேன். நீங்கள் இதற்கு முன்னாடி ஆவண்ணா எப்படி எழுதுவது என்று பார்த்தீர்கள் இல்லையா? அதை மாதிரி அதை இங்கிருக்கும் கட்டங்களில் எழுதி எழுதி பழக வேண்டும். எழுதும் போது நீங்கள் ஆவென்னா ஆவென்னா என்று சொல்லி சொல்லி அதை எழுதும் போது உங்கள் மனதில் இலகுவாக படிந்துவிடும். சரியா பிள்ளைகளே? அடுத்த பயிற்சி ஆ எழுத்தில் புட்குறி இடுவேன்.
ஆனா என்ற எழுத்தில் எப்படி நீங்க செய்தீர்களோ அதே மாதிரி ஆவண்ணா என்ற எழுத்தில் நாங்கள் இங்கே இந்த பயிற்சியை செய்ய போகின்றோம். எப்படின்னு சொல்லி பார்த்தால் இதில் இரண்டு எழுத்துக்கள் போடப்பட்டிருக்கு. இந்த இரண்டு எழுத்துக்களுக்குடைய இருக்கிற வித்தியாசத்தை நீங்க கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு முன்னாடியே இந்த ரெண்டு எழுத்துக்களையும் அதாவது லெட்டர்ஸையும் நீங்கள் படித்திருக்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு எழுத்துக்களுக்குரிய வித்தியாசம் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு என்னன்னு தெரியும், நன்றாகவே தெரியும். அப்படி தெரிகின்ற படியில என்ன பண்ணுவீங்க? இதுல எந்த எழுத்து ஆவென்னா என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதில் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. பாத்தீங்களா? ஆவன்னா என்ற எழுத்துக்கு கீழே புட்குறி ஒன்று போடப்பட்டிருக்கு. இதே மாதிரி இதில் உள்ளவற்றில் ஆவண்ணா என்ற எழுத்தில் நீங்கள் புட்குறி போட்டு உங்களுக்கு அந்த எழுத்தை ஞாபகப்படுத்தி கொள்ளுங்கள். சரியா பிள்ளைகளே? இப்போ இந்த அடுத்த பயிற்சியை பாருங்கள். இதில் ஒரு பூ வரையப்பட்டு இருக்கின்றது. அந்த பூவில் உள்ள இதழ்களில் எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சரியா? இங்க உள்ள பயிற்சி என்ன செய்ய வேண்டும் என்பதை மேலே கொடுத்திருக்கிறார்கள். பாருங்கள், ஆ எழுத்துள்ள பகுதியை வண்ணம் தீட்டுவேன். என்ன பண்ண சொல்லியிருக்கிறாங்க? ஆவென்னா என்ற எழுத்துள்ள பகுதியை மட்டும், அந்த பகுதியை மட்டும் நீங்கள் கலர் பண்ண வேண்டும், நிறம் தீட்ட வேண்டும். உங்களுக்கு பிடித்த எந்த நிறத்தையாவது நீங்க அந்த ஆவென்னா என்று கொடுக்கப்பட்ட இடத்தில் இதழ்களை மட்டும் நீங்கள் வண்ணம் தீட்டுங்கள். சரியா பிள்ளைகளே? இதை செய்து செய்து பயிற்சி படுத்துங்கள். இந்த பயிற்சியை பாருங்கள் பிள்ளைகள். இதில் முதல் எழுத்தை எழுதுவேன் என்று தரப்பட்டிருக்கு. இதை நாங்கள் முன்னாடியே இதே பயிற்சி செய்திருக்கிறோம். உங்களை ஞாபகத்தில் இருக்கின்றதா? சரி. இதில் மூன்று படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல முதலாவது படத்துல ஆன்சர் விடையும் தரப்பட்டிருக்கு. பாத்தீங்களா? ஆவென்னான்ற எழுத்து இருக்கு. உங்களுக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுது? ஏன் அதில் ஆ வந்திருக்குன்னு உங்களுக்கு என்ன மாதிரி தோணுகிறது? இது படத்தை பார்க்கும்போது என்ன தெரிகின்றது? ட்ரெஸ். ஓ, கரெக்ட். ட்ரெஸ் சொல்றது கரெக்டான வார்த்தை. அதுக்கு தமிழ்ல என்ன வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். உடை. சரி, உடை. உடை என்பதும் சரி. ஆனால் இங்கு நாங்க படித்த என்ன எழுத்து படித்திருக்கிறோம்? ஆவண்ணா என்ற எழுத்து படித்திருக்கின்றோம். அப்ப ஆவண்ணா என்ற எழுத்துல தான் இந்த சொற்கள் ஆரம்பிக்க வேண்டும். அப்ப ஆவண்ணாவில் என்ன வரும்? உடைக்கு பதிலாக என்ன வரும்? உடை என்பதும் சரி, ஆனால் ஆவண்ணா என்ற எழுத்துல தொடங்க வேண்டும். நாங்க அதுதானே படித்திருக்கிறோம்.
எனவே இது ஆடை என்றும் வரும். உடை என்றாலும் சரி, ஆடை என்றாலும் சரி, இரண்டும் ஒன்றுதான். ஆனால் இங்க ஆவண என்ற இடத்தில் படித்திருந்தபடியால நாங்க ஆவில ஆரம்பிக்கிற சொல்லித்தான் பார்க்க வேண்டும். அப்ப ஆ ஆடை. ஆடை என்றதுக்கு முதல் எழுத்து எது? ஆ. ஆவன்னா அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி நீங்கள் அடுத்த இரண்டு படத்திற்கும், ஏற்கனவே இந்த இரண்டு படங்கள் பற்றி நாங்க ஆவண வரிசையில் பார்த்தோம் இல்லையா? எனவே அதை பார்த்து ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இதற்கான பதிலை இங்கு எழுதுங்கள். சரியா பிள்ளைகளே? இவ்வளவு நேரம் நாங்கள் ஆவண்ணா என்ற எழுத்தை பார்த்திருந்தோம் இல்லையா? இப்போ இந்த பகுதியில நாங்க ஒரு பாடல் பார்க்க போகின்றோம். யாருடைய பாடல் தெரியுமா? அதுல பாருங்க, தலைப்புன்றா ஹெடிங் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. அந்த கருப்பு எழுத்துக்கள்ல போட்டிருக்கிறது தான் தலைப்பு. என்ன போட்டிருக்குன்னு பாருங்க, ஔவை பாடல் என்று அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஔவை பாடல் என்றால் ஔவை எழுதிய பாடல். ஔவை யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஔவை பாட்டி. நாங்க அவர்களை பற்றி பின்னாடி வரும்போது உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இப்போ ஔவையின் பாட்டை நாங்க இப்ப பாடுவோம். சரியா? இரண்டு வரிகள் இங்கே தரப்பட்டிருக்கு. இது ஆனா ஆவண்ணா என்ற ஆரம்ப எழுத்தை கொண்ட வரிகள். நாங்க ஆனாவும் ஆவனா தானே படித்திருக்கிறோம் இது வரைக்கும். எனவே அந்த ஆனாவையும் ஆவனாவையும் வைத்து ஔவை பாட்டி தந்த பாட்டை நாங்க இப்போ பார்க்க போகின்றோம். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இரண்டு தந்திருக்கிறார்கள். அறம் என்றது ஆனாவில் ஆரம்பிக்குது, ஆறுவது என்பது ஆவண்ணாவில் ஆரம்பிக்குது இல்லையா? இப்ப அறம் செய்ய விரும்புன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு தெரியுமா உங்களுக்கு? அறம் செய்ய விரும்ப அப்படின்னு சொன்னா எல்லோருக்கும் நாங்கள் தர்மம் செய்ய விரும்ப வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதாவது எல்லோருக்கும், யாராவது இல்லாதவர்களுக்கு நாங்கள் கையில் இருப்பது, எங்களிடம் இருப்பதை கொஞ்சமாவது அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், கொடுக்க விரும்ப வேண்டும். எங்களுக்கு அந்த விருப்பம் இருந்தா தான் எங்களால கொடுக்க முடியும். அப்ப அந்த விருப்பத்தை நாங்க எங்களுக்குள்ள ஏற்படுத்த வேண்டும். அப்ப யாருக்காவது இல்லாதவர்களுக்கு நாங்க எங்களால் இருப்பதை, எங்களிடம் இருப்பதை கொடுக்க வேண்டும். அதான் அறம் செய்ய விரும்ப வேண்டும். சரி, இரண்டாவது ஆறுவது சினம். சினம் என்றால் என்ன? கோபம், ஆங்க்ரி, கோபம். அந்த கோபத்தை ஆற்றுப்படுத்த வேண்டும், அதாவது ஆற விட வேண்டும். அது எப்படி?
எல்லாருக்குமே கோபம் வரும் இல்லையா? இப்போ உங்களுக்கெல்லாம் கோபம் வரும். அந்த கோபத்தை நாங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் அதை ஆற போட்டு விட்டால் அந்த கோபம் எங்களுக்கு இல்லாமல் காணாமலே போய்விடும். இப்போ உங்களுக்கு அம்மா நல்ல சூடான சாதத்தை உங்களை தட்டில் வைக்கிறாங்கன்னு வைங்களேன். சாதம்டா சோறு, சூடாக இருக்கிற சோறை வைக்கிறாங்க. நீங்கள் அவசரப்பட்டு சாப்பிட்டா கையை சுற்றும் இல்லையா? அப்போ அம்மா என்ன சொல்லுவாங்க? அது சுற்றும், அதனால சோறு உங்களுக்கு கையில் சுடும், அதனால அதை ஆற விட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஆற விடும்போது என்ன அங்கே நடக்குது? அந்த சோறு வந்து சூடு இல்லாமல் போகுது இல்லையா? அதே மாதிரி கோபம் வந்தா நீங்க அதை ஆற விட்டால் அந்த கோபம் இல்லாமல் காணாமல் போய்விடும். எனவே எப்போதுமே நீங்கள் கோபப்படக்கூடாது. எல்லோருமே கோபப்படக்கூடாது. சரியா பிள்ளைகளே? இந்த பாடல் இரண்டையும், பாடல் இரண்டு வரியையும் நீங்கள் மனனம் செய்ய வேண்டும், பாடமாக்க வேண்டும். சத்தமாக பாடமாக்குங்கள். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். இன்று ஆவென்னா என்ற எழுத்தை பார்த்தோம். சென்ற வாரம் ஆனா என்ற எழுத்தை பார்த்தோம். அது எப்படி எழுத வேண்டும், உச்சரிக்க வேண்டும் என்பதை பற்றி விவரமாக முன்னாடி கூறப்பட்டிருக்கின்றது. அதனை மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வதன் மூலம் பிள்ளைகள் இலகுவாக மனதில் பதிய வைத்துக் கொள்வார்கள். அடுத்தாக ஆத்திச்சூடி, ஔவையின் ஆத்திச்சூடியை பற்றி குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அதில் இருக்கும் இரண்டு வரிகளையும் ஆனால் அவன் அவர் தொடர்புடையதாக இருக்கின்றது. அவற்றை மீண்டும் உறக்க சொல்லி சொல்லி பழகி மனதில் பதிய வைத்து கொண்டால் அந்த சொற்கள் இலகுவாக அவர்களால் உச்சரிக்கக்கூடியதாக வரும். அதனை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். நெஞ்சார்ந்த வணக்கம்.